வணக்கம்.
என் பெயர் இஃபா.
என் பெயர் ரோஷினி. இன்று நாங்கள் உங்களுக்காக சோழர் கால சிற்பங்களை பற்றி விளக்க வந்திருக்கிறோம்.
சோழர்கள் என்பவர்கள் பல தமிழ்நாட்டை ஆண்ட மூவேந்தர்களுள் ஒரு குலத்தவர் ஆவார். சோழ நாடு சோறுடைத்து என்பது பழமொழியாகும். நெல் இயற்கையாக மிகுதியாக விளைந்த நாடு சோழ நாடு. பண்டைய சோழ நாடு தற்கால தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம், திருவள்ளூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளடங்கியுள்ளது. காவேரியாறும் அதன் கிளைகளும் சோழ நாட்டின் நிலத்தோற்றத்தின் முக்கிய அம்சங்கள் ஆகும். சோழர்களின் முக்கிய நகரம் தஞ்சாவூர். 9லிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை சோழ பேரரசின் முக்கிய நகரமாக விளங்கியது.
ராஜராஜ சோழன் 10ஆம் நூற்றாண்டில் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். இக்கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. இக்கோவிலில் 5 நிலைகள் கொண்ட கருங்கல் கோபுரம் உயர்ந்து நிற்கிறது. இந்த கோயிலில் ஒரே கல்லால் ஆன இரு அதிசய தூண்கள் இருக்கின்றன. பிரகதீஸ்வரர் கோயில் என்று அறியப்படும் தலம் தஞ்சாவூரில் உள்ள காவேரி ஆற்றின் தெற்கரையில் அமைந்துள்ள திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோயிலாகும். இந்தியாவில் உலக பாரம்பரிய சின்னமும் ஆகும். 1003ஆம் ஆண்டு முதல் 1004ஆம் ஆண்டு வரை தொடங்கி 1010ஆம் ஆண்டு வரை கட்டப்பட்ட இந்த கோவில் 2010ஆம் ஆண்டு முதல் 1000 ஆண்டுகள் நிறைவேறுகின்றன. இந்த கோவிலில் தமிழகத்தில் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. இவையே நான் அறிந்த தஞ்சாவூரின் சிறப்புகளாகும். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஷாஹித் அகமது.
என் பெயர் வே. ஹரிஹரன்.
நாங்கள் இன்று ஐந்து வகை தமிழ் நிலத்திணைகளில் ஒன்றான முல்லை நில வர்ணனை பற்றி கூற வந்துள்ளோம். முல்லை என்பது பண்டைய தமிழகத்தில் பகுத்து அறியப்பட்ட தமிழர் நிலத்திணைகளில் ஒன்றாகும். காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நிலமாகும்.
செம்மண் பரந்துள்ளதால் முல்லை நிலமானது செம்புலம் என்று அழைக்கப்படுகிறது.
முல்லை மலரை தழுவி இந்நிலம் பெயரிடப்பட்டது.
மாயோன் மேய காடுறை உலகாம்.
என தொல்காப்பியம் முல்லை நிலத்தை பற்றி புகழ்கிறது. முல்லை நிலத்தின் கருப்பொருட்கள்.
மக்கள் ஆயர், ஆய்ச்சியர், இடையர், இடைச்சியர்.
இவர்கள் கும்பிடும் தெய்வம் திருமால்.
உணவு திணை, சாமை, நெய், பால்.
இங்குள்ள விலங்குகள் மான், முயல் போன்ற விலங்குகள் இங்கு வசிக்கும்.
இங்குள்ள பறவைகள் காட்டுக்கோழி, கருடன் என்று போன்ற பறவைகள் உள்ளன.
முல்லை நிலத்தின் தொழில்கள் கார் என்னும் மாலை என்னும் சிறு பொழுதும் முல்லை நிலத்தின் பகுதிகளாகும்.
நன்றி.
செங்கனியில் சுவையெடுத்து செந்தமிழில் சொற்கோர்த்து நான் செப்பும் என் உரைக்கு செவிசாய்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஆ. பத்மதர்ஷினி. நான் இன்று குறிஞ்சி நிலத்தை பற்றி பேச வந்துள்ளேன். மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி என அழைக்கப்படுகின்றன. குறிஞ்சி நிலத்திற்கு சேயோன் தெய்வமாக பண்டைய மக்களால் வழிபடப்பட்டார். சேயோன் மேய மைவரை உலகமும் என தொல்காப்பியம் குறிஞ்சி நிலம் பற்றி கூறுகிறது. இங்கு வாழும் குடிமக்கள் குறவன், குறத்தியர், காணவர் ஆவர். இங்கு தேக்கு, அகில், சந்தனம், மூங்கில், வேங்கை முதலிய மரங்கள் உள்ளன. இங்குள்ள விலங்குகள் கரடி, புலி, யானை, குரங்கு, பன்றி ஆகியன ஆகும். இங்கு கிளி, மயில் போன்ற பறவைகள் உள்ளன. இங்கு குறிஞ்சி, காந்தல், வேங்கை முதலிய மலர்கள் மலர்ந்துள்ளன. கிழங்கு அகழ்தல், தேன் எடுத்தல், வெறியாடல், திணை காத்தல், திணை மலை நெல்லும் விதைத்தல் ஆகியவற்றை இங்கு வாழும் குடிமக்கள் தொழிலாக கொள்கின்றனர். இங்குள்ள நீர்நிலைகள் அருவி, சுனை ஆகியவை ஆகும். திணை, மலைநெல், மூங்கிலரிசியை இங்கு வாழும் குடிமக்கள் உணவாக எடுத்துக்கொள்கின்றனர். குறிஞ்சி நிலத்து ஊர்கள் சிறுகுடி என அழைக்கப்படுகின்றன. இத்தகைய சிறப்புடைய குறிஞ்சி நிலத்தை பற்றி நான் ஒரு கவிதை பாடலை உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். அருவிய முருகிய ஆர்ப்பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மயில், அருவிய சிறைவிரி தாட பூஞ்சிலை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால் என்று புலவர் குழந்தை குறிஞ்சி நிலத்தை பற்றி பாடியுள்ளார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று நான் பௌத்த சமயத்தை பற்றி பேச வந்துள்ளேன். கௌதம புத்தர் என்பவர் கிமு 563க்கும் கிமு 483க்கும் இடையில் வாழ்ந்தவர். இவரை அடிப்படையாக கொண்டே பௌத்த சமயம் உருவாக்கப்பட்டது. இவரது இயற்பெயர் சித்தார்த்த கௌதமம். பின்னர் இவர் ஞானமடைந்து புத்தர் ஆனார். இவர் நேபாளத்தில் உள்ள லும்பின் என்னும் இடத்தில் மே மாதம் பூரணி தினத்தில் பிறந்தார். மாயா இவரது தாயார் ஆவார். புத்த சரிதம் என்பது சமஸ்கிருதத்தில் புத்தரின் வாழ்க்கை வரலாறு ஆகும். இது அஸ்வகோசரால் எழுதப்பட்டது. இது முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம். உலக வரலாற்று காலத்தில் பௌத்தம் ஆசிய கண்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அரச மதமாக நிலவி இருந்தது. 4ஆம் நூற்றாண்டில் இலங்கைக்கு பௌத்தம் அசோக சக்கரவர்த்தியின் மகனாகிய மகிந்தவனால் தீவநம்பிய தீசன் ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தம்புள்ளையின் பொற்கோயில் என்று அழைக்கப்படும் தம்புள்ளையான் குகை கோயில் தம்புள்ளையின் பொற்கோயில் என்று அழைக்கப்படும் தம்புள்ளையான் குகை கோயில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகவும் இலங்கையின் மிக அழகான புத்த கோயிலில் ஒன்றாகவும் இருக்கின்றது. இது 5 குகைகள், சிக்கலான சுவர் ஓவியங்கள் மற்றும் 150க்கும் மேற்பட்ட புத்த சிலைகள் உள்ளன. எனவே புத்தர் கடவுள் இல்லை, அவர் ஒரு விடுதலை பெற்ற மனிதர். பௌத்தர்கள் புத்தரை வழிபடுவதில்லை, அவருக்கு மரியாதை செலுத்துகின்றனர் அல்லது நினைவு கூர்கின்றனர். நன்றி.
வணக்கம்.
வணக்கம். என் பெயர் ஆ. சஸ்வின்.
என் பெயர் ப. அக்ஷிதா. நாங்கள் பாண்டியர் கால சிற்பங்களைப் பற்றி பேச
நாங்கள் பாண்டியர் கால சிற்பங்களைப் பற்றி பேச வந்துள்ளோம். பாண்டியர்கள் பல தமிழ்நாட்டை ஆண்ட மூவேந்தர்களில் ஒருவர் ஆவர். மற்ற இரு வேந்தர்கள் சேரரும் சோழரும் ஆவர்.
மற்ற இரு வேந்தர்கள் சேரரும் சோழரும். பாண்டியர்கள் ஆட்சி செய்த பகுதிகளைப் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
பாண்டியர்கள் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தற்போது கேரளத்தின் தென்பகுதி ஆகியவற்றை ஆட்சி செய்தனர்.
இந்தியாவில் எந்த ஒரு மன்னர் குலத்துக்கும் இல்லாத நெடிய வரலாறு பாண்டியர்களுக்கு உண்டு.
பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட கோவில்களிலும் அக்கோவிலில் உள்ள சிற்பங்களை பற்றி நாங்கள் கூற வந்துள்ளோம்.
பாண்டியர் கால கோயில்களில் சிறப்பு வாய்ந்தவை கழுகுமலை வெட்டுவான் கோயில், கழுகாசலமூர்த்தி கோயில் ஆகும்.
பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோவில்களில் சிற்ப வேலைப்பாடு நிறைவாக காணப்படுகிறது.
நமது மிக அருகில் உள்ள திருமயம், திருத்தணி, பிள்ளையார்பட்டி, திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களில் உள்ள கோயில்களில் சிற்பங்களை காணலாம்.
பாண்டியர் கோவில் சான்று. பாண்டியர் கோவில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் உள்ள சிற்பங்களாகும்.
பாண்டியர் கால சிற்பங்கள்: மகேஸ்வரி, இந்திராணி, முருகன்,
பிராமி, சாமுண்டி, சுகாசனமூர்த்தி, மார்க்கண்டேயர் போன்ற சிற்பங்களாகும்.
நன்றி.
இக்கோவிலில் ஐந்து நிலைகள் கொண்ட கருங்கல் கோபுரம் உயர்ந்து நிற்கிறது. இந்த கோவிலில் ஒரே கல்லால் ஆன இரு தூண்கள் இருக்கிறது. 1004ஆம் ஆண்டு வரை 1010ஆம் ஆண்டு வரை இவர் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோவிலில் தமிழகத்தில் மிக முக்கிய சுற்றுலா தலமாக இருக்கிறது. இவையே நான் அறிந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம்.
நான் எடுத்துட்டேன் மிஸ்.
என் பெயர் நாங்கள் பாண்டியர் கால சிற்பங்கள் பற்றி பேச வந்துள்ளோம். பாண்டியர்கள் வடதமிழ்நாட்டை ஆண்ட மூவேந்தர்களில் ஒருவராவர்.
அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் தர்ஷிதா.
என் பெயர் ஜெயலட்சுமி.
நாங்கள் இன்று நெய்தல் நிலத்தை பற்றி பேச வந்துள்ளோம். நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும் ஆகும். நெய்தல் நில மக்கள் வணங்கிய தெய்வம் வருணன் ஆவார். இங்கு வாழ்ந்த மக்களை பரதன் என்று கூறுவார்.
இவர்களின் தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல் ஆகியவை. மீன் உப்பு விற்று அதன் மூலம் கிடைத்த பொருள் இவர்களின் உணவு. புன்னை, ஞாழல் ஆகியவை இங்கு விளையும் மரங்கள் ஆகும். கடற்காகம், முதலை, சுறா ஆகியவை இங்கு வசிக்கும் பறவைகள் மற்றும் விலங்குகள் ஆகும். நாங்கள் இப்போது ராவண காவியத்தில் இடம்பெற்றுள்ள நெய்தல் நில வர்ணனை காட்சியை பற்றி கூற வந்துள்ளோம்.
இங்கு வசிக்கும் மக்கள் பவளங்களையும் முத்துக்களையும் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பர். தும்பி என்று ஒரு வகையான நண்டு கரையை நோக்கி வருகின்றன.
அது பெண்களின் முகத்தை தாமரை மலரென கருதி அவர்களை சுற்றி வருகிறது. இது கருமேகத்தின் காட்சியை போல் உள்ளது. இவ்வளவு பெருமையுடைய நெய்தல் நிலத்தை எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மௌனிகா. என் பெயர் தான்யா நாச்சி. பல்லவர்கள் என்போர் பொது ஆண்டு 2075 முதல் பொது ஆண்டு 897 வரை சுமார் 550 ஆண்டுகள் தமிழகத்தில் நிலைத்த ஆட்சி புரிந்தவர்கள்.
இவர்கள் இலங்கையை அடுத்து மணிப்பல்லவ தீவிலிருந்து வந்தவர்களா இல்லை தொண்டை மண்டலத்து பழங்குடிகளா என்ற ஆய்வை மேற்கொண்டுள்ளனர். இவர்கள் சோழர்களையும் வென்று புதுக்கோட்டை வரை சென்று தமிழகத்தின் வடபகுதியை ஆளத் தொடங்கினர்.
இவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். இவர்கள் மொழி பல்லவ சிம்ம மொழி.
பல்லவர்கள் குடைவரை கோயில்கள், ஒற்றை கற்கோவில்கள், கற்கோவில்கள் என மூன்று வகையான கோவில்களை உருவாக்கினர். மாமல்லபுரத்தை கட்டியது பல்லவ அரசன் முதலாம் நரசிம்மவர்மன் ஆவார்.
சிம்மவிஷ்ணு, சிம்மவர்மன், நந்திவர்மன், நரசிம்மவர்மன், இரண்டாம் நந்திவர்மன், அபராஜிதவர்மன் இவர்கள் குறிப்பிடத்தக்க பல்லவ அரசர்கள் ஆவார்கள். மாமல்லபுரம் 7ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களின் துறைமுகமாக விளங்கியது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கும் பேரூராட்சி மாமல்லபுரம்.
இங்கிருக்கும் குடைவரை கோயில்களின் நுழைவு வாயிலின் இரு புறங்களிலும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டுள்ளன.
கிருஷ்ணா பட்டர்பால் பிரம்மாண்டமான சமநிலைப்படுத்தும் பாறையாகும். நன்றி.
என்னும் இடத்தில் ஒரு பாறையின் மீது 24 தீர்த்தங்கர உருவ புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அதுபோலவே மதுரைக்கு அண்மையில் உள்ள சமணர்களின் படுக்கைகளிலும் மலைப்பாறைகளிலும் சமண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
வணக்கம், என் பெயர் ஆ. அஃபீஸ். இந்தியாவில் உருவான இருபெரும் சமயங்களில் ஒன்றான சமண சமய சிற்பங்கள் பற்றியும். வணக்கம், என் பெயர் அ. அஃபீஸ். வணக்கம், என் பெயர் எஸ். இந்தியாவில் உருவான இருபெரும் சமயங்களில் ஒன்றான சமண சமயத்தை பற்றியும் சமண சமய கோயில்கள் சிற்பங்கள் பற்றியும் காண உள்ளோம்.
சமண மதத்தினர் அருவ கடவுளின் உருவத்தை 24 தீர்த்தங்கர உருவங்களையும் சிற்பங்களாக்கி உள்ளனர். சமண மதத்தின் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பரிமாணத்தில் உடையனவாக உள்ளன.
சான்றாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அண்மையில் உள்ள திருநாதர் குன்று என்னும் இடத்தில் ஒரு பாறையில் 24 தீர்த்தங்கர உருவ புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அதுபோலவே மதுரைக்கு அண்மையில் உள்ள சமணர்களின் படுக்கைகளிலும் மலைப்பாறைகளிலும் சமண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. வணக்கம்.